ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க செடி வந்து பொங்கலுக்கெலாம் வந்து இதை வந்து கட் பண்ணி வைப்பாங்க. இதை இதை பார்த்திங்கன்னா வந்து பச்சிலை மாதிரியும் இருக்கும், துளசி மாதிரியும் இருக்கும் இந்த இலைகள். இது தான் எங்களுக்கு வந்து காட்டு வெத்தலை. நாங்கள் வந்து சின்ன வயசில் இதில் இருந்து இலையை பறித்து வெத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். ஒரு மாதிரி துவர்ப்பு சுவையில் வாயெல்லாம் வந்து லைட்டாக ரெட் கலரில் ஆகும். அப்புறம் வந்து இது காட்டு செடி அப்படின்னு சொல்லிட்டு துப்பிடுவோம் நாங்கள். பாருங்கள், பூக்கள் வந்து துளசி பூ மாதிரியே இருக்கும். அந்த பச்சை இலையில எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இது இருக்கும். நல்ல ஆவி பிடிக்கிற டைம்லலாம் இந்த இலைகள்லாம் வந்து பறித்து வந்து போடுவாங்க. ஃபுல்லாக இந்த செடிகள் தான் வந்து அழகாக தும்பை செடியும் இதுவும் தான் சூப்பராக வந்து அங்கே இங்கேன்னு முளைச்சிருக்குது. இது காட்டு துளசின்னு சொல்லுவாங்க, காட்டு பச்சிலைன்னு சொல்லுவாங்க. அழகாக இது வந்து சூப்பராக முளைச்சிருக்குது. ஒரு வண்டு கூட அழகாக தேன் குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. இதையும் நாங்கள் வந்து கொட்டாங்குச்சியில் வச்சு இதே ஒரு சமையல் பண்ணுவோம் நாங்கள். இது வந்து இப்படி உருவிட்டு இதையும் போட்டு சமையல் பண்ணுவோம். நல்ல மணமாக இருக்கும் இது. ஆவி பிடிக்கிற டைம்லலாம் இந்த டிசம்பர் மாதம் குளிருக்கெலாம் வந்து அம்மா வந்து இந்த மாதிரி காட்டு உள்ள செடிகள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து ஆவி பிடிப்பாங்க. இதையும் நாங்கள் மண்ணில் we cake செஞ்சு சோறு செஞ்சு இந்த மாதிரி பண்ணுவோம். பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி காட்டு வெத்தலை செடி, இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. ஆனால் எனக்கு இது ஒழுங்காக தெரியல. ஆனால் நாங்கள் வந்து இதை காட்டு வெத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் நாங்கள். உங்களுக்கு இதே மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி லைஃப்லாம் வந்து செம்ம ஹாப்பியான லைஃப். இதெல்லாம் வந்து ரிட்டன் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்க போகிறதில்ல. நம்மளோட ஃப்யூச்சரில் உள்ள குழந்தைங்களுக்கு அது நம்ம முடிஞ்ச அளவு நம்ம வந்து அதை வந்து உருவாக்கி கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி இந்த இலைகளை பறித்து விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.